ஒரு 10 வருஷமாவோ ஒரு 20 வருஷமாவோ தான் இந்த அக்ஷய திருதியை நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அது நகை வாங்குதல்ன்ற முறையில போயிட்டு இருக்கு. ஆனா இந்த உலகம் உய்வதற்கு முன்னாடியே, உலகம் தோன்றுவதற்கு முன்னாடி, இந்த உலகத்தை தோன்ற வைப்பதற்கான ஒரு நாள் உதயமானது இல்ல, அந்த நாளாகத்தான் அக்ஷய திருதியை நாள் கொண்டாடப்படுகிறது. பாகவத புராணம் ஒண்ணு சொல்லுது, கிரேதாயுகம் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்து வனவாசம் போனாங்க, நம்மளுக்கு தான் தெரியும். அந்த கதையெல்லாம் பேசினா அது ரொம்ப பெருசாயிடும். ஆனா பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போகும்போது சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வெளியில வந்த ஒரு அந்தனுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு இயலாமல் திரௌபதி வேற வழி இல்லாம சூரியனையும் கண்ணனை நோக்கி தவமா இருக்கும்போது சூரிய பகவானால் அக்ஷய பாத்திரம் வழங்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. ஓகே, பகிரதன் ஒரு மன்னன் இருந்தான், நம்மளுக்கெல்லாம் தெரியும். ஒரு பெரிய அரசன். தன்னுடைய மூதாதையருடைய பாவத்தை போக்குவதற்காக சிவபெருமான் தலையிலிருந்து கங்கையை உற்பத்தி பண்ணி இந்த பாரதத்தில் ஓடவிட்ட கங்கை பெருகி ஓடி வந்து வழிந்து வந்த நாளாக இந்த அக்ஷய திருதியை அப்படின்றது கணக்கீடு செய்யப்படுகிறது.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் 30 வரை பவனுக்கு 2000 தள்ளுபடி.